ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த, உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாகவே நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் முட்டி மோதி முன்னேறி வருவீங்க. அது கோவன் வந்துட்டா போதும், நீயா நானா பார்த்துடலாம் வாடா அப்படிங்கிற மாதிரியும் வரும். ஆனால் அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நிறைய உறவுகளை இழந்திருப்பீங்க. ஏன் உடன்பிறப்புகளை கூட நீங்கள் இழந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ரிஷபராசி அன்புகளை பொறுத்த வரைக்கும் தங்கமான குணம், பாசத்துக்கு அடிமை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரே ஜீவன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசி. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய பிறப்பம்சம் அப்படிதான். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தே இவங்களுக்கு இப்படிதான். ரொம்ப பாசக்காரங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்போ உனக்கு ரத்தமே வேணும்னா கூட கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. நீ எனக்கு பார்க்குவ, நீ எனக்கு செய்வ அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. அதே போல் தன்னுடைய குடும்பத்துடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி நிற்பாங்க. தன்னோட தலை போனாலையும் பரவாயில்ல, என்னோட குடும்பத்தை நான் காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களை பல பேர் பல விதங்களில் ஏளனமாக நினைப்பாங்க. ஆனால் இவங்க அதை பற்றிலாம் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, தன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி மற்றவர்கள் வாயை மூடிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உழைப்பால முன்னேறக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல பயத்தை காட்டியிருக்கு. ஏன் வெளியே சொல்ல முடியாத நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் வாழ்க்கை துணை வழியில உங்களை புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன்ட் கூட அவங்க கிடையாது. இந்த விஷயம் உண்மைதான ரிஷபராசி அன்பர்களே. இது எல்லாருக்கும் சொல்லலை, உடனே எல்லாரும் வந்துட்டு ஏன் மேடம் எனக்கெல்லாம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் பொதுவாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இவங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை துணை இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துல இவங்க வாழ்க்கையில முன்னேறாங்க அப்படின்னாக்க ஒரு வாரத்துல முன்னேற முடியும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு வருஷத்துல யாராலையும் முன்னேற முடியாது.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தாண்டி குடும்பத்தில் நிறைய நச்சரிப்புகளை இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. சொல்லி புரிய வைக்க முடியாது. இதுக்காக இவங்களையே இவங்க ரொம்ப வருத்திக்கக்கூடிய ஒரு காலமும் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாகவும் அவங்களுடைய புரிதலுக்கும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது பொதுப்படியாக உங்களுக்கு எப்படி இருக்குது அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு செய்யணும், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் என்ன, எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், தெளிவாக பார்க்கலாங்களா? உங்களுக்கு பெருசாக இருக்கிறதே இந்த பண பிரச்சனை தான். பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டம். உழைக்கிறீங்க உழைக்கிறீங்க உழைக்கிறீங்க, கை கெட்டல வாய் கெட்டல. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பண வரவை அதிகரிக்க செய்யும். எப்படி அப்படின்னா, பண பிரச்சனை உங்களுக்கு தலைவிரிச்சு ஆடுச்சு. ஸோ அதெல்லாம் சரி செய்யக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பா நவருப்பா கல்லாவில் நான் உக்காடுறேன், என் ஆளுக்கு நான் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அமர்ந்துட்டாரு. தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்க காரணத்தினால உங்களுக்கு பண வரவை அதிகரித்து கொடுத்துருக்காரு. இதன் காரணமாக உங்களுடைய பொருளாதார நிலை மேம்பட போகுது. கடன் சுமைகள் இருந்துச்சுனாக்கா அந்த கடன் ஒரு ரூபா கூட இல்லாமல் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தை அதிகரிக்க செய்யும். அடுத்ததா இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களை ராசியில இருப்பது குழந்தைகளால உங்களுக்கு சந்தோஷத்தையும் கடவுள் பக்தியையும் அதிகப்படுத்துவார். ஓகேங்களா? புத்திக்கு அதிபதி தான் புதன் பகவான். இவருடைய அமைப்பும் உங்களுக்கு அமோகமா இருக்கு. இவரை தொடர்ந்து நாலாம் இடத்திற்கு உரியவரான சூரிய பகவான் உங்க ராசியில இருப்பது அரசு குடியிருப்பு கிடைக்கும், அரசாங்க வாகன யோகம் உண்டு. புரியுங்களா? அரசு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ரிஷபராசிக்கு சாதகமாக அமைய போகுது. அதுவே ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உரியவனான செவ்வாய் பகவான் உங்க ராசியில இருப்பது கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யத்தை அதிகரிக்கும். மனைவிக்காக நீங்க நிறைய செலவுகள் செய்ய வேண்டி வரும். இருந்தாலும் அந்த செலவுகள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். அதைத் தொடர்ந்து எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய குரு பகவான் உங்க ராசியில மூன்றாம் இடத்துல அமர்வது சகோதரர்களால கஷ்ட நஷ்டங்களையும் பகைமை உணர்வையும் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சுதுங்களா? பல விதங்கள்ல சொல்லியாச்சு. இப்பதான் நான் சொன்னேன், கூட பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுன்னா நிறைய கஷ்ட நஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. சொல்லப்போனாக்கா நிறைய அவமானங்களை அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த காலகட்டத்திலையும் அவங்களால கொஞ்சம் தொந்தரவுகள் வர்றதுக்கு இருக்குது. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னாக்கா மன சங்கடங்களை அனுபவிக்க ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தான். ஏன்னா உங்களை வந்து எதிரிகளால் வந்து எதிர்க்க முடியாது. ஆனால் அன்பால் கூட பிறந்தவங்களால உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வரதான் செய்யும். அதை நீங்கள் தாண்டி வாழத்தான் வேணும்.
புரியுதுங்களா? அடுத்ததான் அடுத்ததா பாக்யாதிபதி மற்றும் ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியின் வழியில அதிர்ஷ்டம் உண்டாகும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்கு தொழில் விருத்தியை தரும். புரியுதுங்களா? ஸோ அடுத்ததான் ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவர் வந்து ஐந்துல அமர்வது குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அவர் வந்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்த வந்துட்டு சுட்டி காட்டுறாரு. இதைத் தொடர்ந்து கேது பகவான் உங்க ராசியில பதினோராம் இடத்துல இருப்பது மனசுல நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றியுடன் முடிக்க உறுதுணை செய்வார். மேலும் பெரியவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் சரியா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அமோகமா இருக்கக்கூடியது இந்த மாதம். ஒரு பிரச்சனையும் இல்லை. நவ கிரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு அமோகமான பலன்களை தான் கொடுத்துருக்காங்க. யாரு? ராகு பகவான் மட்டும் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை சரியா பார்த்துக்க சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. மற்றபடி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் அமர்ந்து அமோகமான பலன்களை கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் விரிவா நட்சத்திர பலன்களையும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய இருபதாம் தேதி இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடத்துல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணி பத்தொம்போது மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. எல்லா விஷயங்களையும் கவனமா இருக்கணும். முக்கியமா வார்த்தைகள்ல நிதானம் இருக்கணும். வீண் விவாதங்கள் இருக்கக்கூடாது. தொலைதூர பயணங்கள் இருக்கக்கூடாது. முக்கியமான முடிவுகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? சரி, இது வந்து பொது பலன்கள். உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க, அவங்களுடைய அமர்வின் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு நான் பார்த்துட்டோம். இதைத் தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க தெளிவா. இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா? கார்த்திகை நட்சத்திரத்துல இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இதைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம், இவரை தொடர்ந்து மிருக சீரிடத்துல ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இவர்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். முதலாவதா இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிர பகவானுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் நிறைந்திருக்கும். உங்களுடைய புகழும் பெருமையும் இணைந்திருக்கும். இந்த பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமா பிறந்திருக்கு. பா, செம்ம இன்ட்ரோ இல்லைங்களா? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவே பலன் தரக்கூடிய ஒரு மாதம்.
சந்தோஷமா நல்ல ஒரு கால் மேல கால் போட்டு ஒரு அமோகமான வாழ்க்கையை வாழ போறீங்க. ராஜ யோகம்னு சொல்லலாம். ஓகேங்களா? ராஜாவே தோத்து போவார் அந்த அளவுக்கு அம்சமான யோகங்கள்லாம் இந்த மாதத்துல நீங்க பார்க்க போறீங்க. அடுத்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவுல இருந்து வந்த தடைகள் விலகும், பொருளாதார நிலை உயரும், பொன்னும் பொருளும் சேருங்க. ராசிக்கு உள்ளாக குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகம் உண்டு, சொத்து சேர்க்கை எல்லாமே உண்டாக போகுது. மாதத்துடைய முற்பகுதியில செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல ராகுவுடன் இணைவதனால வருமானம் உயரப்போகுது. தொழிலையும் லாபம் அதிகரிக்கும். பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. கணவன் மனைவிக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்க இத்தனை நாட்களாக உங்களுக்குள்ள இருந்த சங்கடங்கள் விலக போகுது. விவசாயிகளுடைய நிலை முன்னேறுங்க. உங்களுடைய தொழில்காரகன் வந்து சனி, அவர் வந்து தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பணிகள்ல இருந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துல சக்தியை உண்டாக்கி கொடுப்பார். கலைஞர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். பெண்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். மாணவர்களா இருக்கீங்கனாக்க மேற்கல்வி கனவு வெற்றியாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சந்திராஷ்டமம் மே இருபத்தி ஏழுல இருக்கு. அந்த இருபத்தி ஏழுல மட்டும் சமாளிச்சிருங்க. அடுத்து அதிர்ஷ்டகரமான நாள்னு எடுத்துட்டோம்னாக்கா மே மாதம் பதினஞ்சு, பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, ஜூன் மாதத்துல ஒன்றாம் தேதி, ஆறாம் தேதி, பத்தாம் தேதி இந்த நாட்களை உங்களுடைய சுப தொடக்கங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க சூரிய பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு சுபிக்ஷத்தை உண்டாக்கும். அமோகமா இருக்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்களே. இவர்களை தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்காரகனான சந்திரனை அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் அதிகரிக்க போகுது. வைகாசி மாதம் உங்களுக்கு வளமிக்க மாதமாக இருக்க போகுதுங்க. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால தைரியத்துடன் செயல்பட்டு நீங்க தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தொழில்ல வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க. அடுத்தது அவங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால குடும்பத்திலையும் சரி உங்க வாழ்க்கையிலும் சரி பல நன்மைகள் உண்டாக போகுது. சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்பட போகுது. திருமண வயதுல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலை அமையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்க போகுது. பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது.
கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகப் போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்கா புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரும். உடல்ல அசதி ஏற்பட்டாலும் சரி உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீங்க. வெளிநாட்டு முயற்சி யோகத்தை உண்டாக்கும். பெண்களுக்கு வழக்கத்தை விட யோகமான மாதமாக இருக்க போகுது. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் தீரப்போகுது. சிலர் வந்து புதிய வீட்டுக்கு குடியேற போறீங்க. பிள்ளைகளாலையும் நன்மை காணக்கூடிய ஒரு மாதம். விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. மாணவர்களுக்கு நீங்க விரும்பிய பாடப்பிரிவுல சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடியது மே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த நாட்கள்ல கவனமா இருங்க. அடுத்த அதிர்ஷ்டகரமான நாள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே மாதம் பதினஞ்சு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, ஜூன் மாதத்துல இரண்டு, ஆறு, பதினொன்று இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய உகந்த நாள். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அர்த்தநாதீஸ்வரரை வழிபட்டால் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். ரொம்ப அமோகமா இருக்கு. இவரை தொடர்ந்து மிருக சீரிடம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் செவ்வாய் சுக்கிரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் துணிச்சலும் தைரியமும் வேகமும் இருந்தாலும் மறுபக்கம் விவேகமும் இருக்கும். எதிர் விளைவு பத்தி அறிந்துகிட்டும் செயல்படுவீங்க. வைகாசி மாதத்துல உங்கள் நட்சத்திர நாதன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மாதத்துடைய முற்பகுதியில லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு தடைப்பட்டிருந்த வருவாய்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகுது. சொத்து சேரும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வம்பு வழக்குகள்ல இருக்கீங்களா? வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பணிகள்ல இருந்த சங்கடங்கள் விலகும். வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறீங்களா? உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால வேலையில பதட்டம் இருக்கும். எந்த வேலையை எப்போது செய்வது என்ற முடிவிற்கு வர முடியாம திணறுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த குருவுடைய பார்வையினால உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குலதெய்வ அருள் உண்டாகும். மேல்கல்வி முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுக்கு ஆளாவீர்கள். உயர் பதவிகள் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதன் காரணமாக அலைச்சல்களும் அதிகரிக்க தான் செய்யும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தின் காரணமாக பயணங்கள் தோன்றும். இருந்தாலும் குடும்பத்துல இருந்து நெருக்கடிகள் எல்லாம் விலக போகுது. பொருளாதார நிலை உயரும். சிலருக்கு புதுசா வீடு வகட்டி பால் காய்ச்சறது இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுக்கு குடும்பத்துல மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய கணவர் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவா இருப்பாரு. உங்களுடைய கணவன் வீட்டாரும் உங்களுடைய மதிப்பு தெரிஞ்சு உங்களுக்கு நிறைய விதங்கள்ல சப்போர்ட் பண்ணுவாங்க.
அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்கனாக்க உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். எல்லா விதங்கள்லையும் லாபம் உண்டாகும். அரசியல்வாதிகளுடைய நிலை உயரும். விவசாயிகள் அப்படின்னாக்கா உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். பொருளாதார நெருக்கடிகள் விலகும். மாணவர்களுக்கு நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய ரிஷப ராசி பொதுவாகவே சொல்றேன், அமோகமா இருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு அரசு வேலை உறுதி. அடுத்தா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்பது சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த நாட்கள்ல கவனமா இருங்க. அதான் அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஜூன் மாசத்துல ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி இந்த நாட்கள்ல உங்களுடைய சுப காரியங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா சனீஸ்வரனுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்கள் விலகும். அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உதவி செய்யுங்க. சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய பாதிப்புகள்ல இருந்து நீங்க உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். புரிஞ்சுதுங்களா? ஆக மொத்தத்துல அப்படின்னா ரிஷப ராசிக்கு வைகாசி மாதம் வளம் தரக்கூடிய மாதமாகவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு நிறைய திருப்பு முனைகளை தரக்கூடிய மாதமாகவும் இருக்க போகுதுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். அமோகமா இருக்கு. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு பல விதங்கள்ல பயனுள்ளதா இருக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. எல்லாம் நல்லதுக்கே. நம்பிக்கையோடைய இந்த நாட்களை தொடங்க ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வசமாகும்.